எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான டைமில் வந்து பயங்கரமாக ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதனால் மக்களுடைய ஆதரவை வந்து பெறுவது ஒரு விஷயம் இருக்கட்டும், பட் அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் இந்த நிக்சனுடைய பாயிண்ட்டை வந்து எடுத்து பேசுனது அப்படின்ற அந்த ஒரு கட்ஸ் இருக்குது தெரியுமா, அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். என்னதான் நம்ம வந்து பயங்கரமாக கைத்தட்டல் கொடுத்தாலும் இல்லை வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸோடைய செட்டே வந்து அதிர்ந்தாலும் இந்த ஒரு விஷயம் பண்ணது சும்மா பேசாமல் பண்ணது. அதே மாதிரி உரிமை குரல் அவங்க தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க, டபால்னு தூக்குனாங்க. எவன் பேச்சும் கேட்கல, யார் கரெக்டாக சொல்லுவா யார் தப்பாக சொல்லுவா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை. சும்மா ஒரே ஒரு வாட்டி தினேஷ்ட மட்டும் பேசிட்டு அவங்களுடைய முடிவை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணி எடுத்துட்டாங்க. அதனுடைய அர்ச்சனாவுடைய குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்திருக்கும், ஐயோ என்னப்பா இது ப்ரொமோவில் எப்படி இருக்குது, எபிசோடில் ஒழுங்காக இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா கமல் சார் வந்து அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க, நெயில் பாலிஷ் இருந்த கார்டு ஒன்று இருக்குது சார் அப்படின்னோடனே அப்படியா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட தான் கேட்குறாங்க. ஸோ பிக் பாஸ் நீங்கள் தான் இந்த நெயில் பாலிஷ் கார்டை கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டேரெக்டாக கேட்கும் பொழுது பிக் பாஸ் வந்து ஐயோ மாட்டிட்டோமே, ஆ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பிக் பாஸ் வந்து மாட்டிருப்பார். அப்படி ஸ்கிரிப்ட் பண்ணதாக இருந்தால் இந்த கேள்வியை வந்து கேட்கப்படாது, அர்ச்சனாவை எழுப்பி விட்டுருக்கவே மாட்டாங்க. சரியா, ஏதாவது ஒரு காரணம் சரி கட் பண்ணியிருப்பாங்க அர்ச்சனாவுடைய எபிசோட, சரி அவங்க பேசுகிறத கட் பண்ணியிருப்பாங்க. பட் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுது அப்படின்னா உண்மையிலேயே இவங்க சீட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க தெரியுது. ஸோ முதலே சொல்லிட்டாரு, நேர்மையாக விளையாடுவது அப்படிங்கிறது ஸ்ட்ராட்டஜி மேக் பண்ணுறது கிடையாது. நான் இவங்களை உடைக்கணும் இவங்களை தூக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சீட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டை எடுத்து இப்படி சுரண்டினது, சரியா, கார்டை வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா அப்படியே கையில் கொடுத்தது, ரைட் லெஃப்டில் டூ எடு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் வந்து சீட்டிங். ஸோ இதை அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கரெக்டான டைமில் வந்து போட்டு விட்டதுக்கு நிலமை என்ன ஆகி போச்சு அப்படின்னா நம்ம காஜி நிக்சனும் சேவல் விஜயவர்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் நிக்சன்ட்ட கேட்கும் பொழுது நிக்சன் வந்து ஏஞ்சி முதல் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான் போல தெரியுது. அதுக்கடுத்து நிக்சன் நீங்கள் தான் கார்டு எடுத்தீங்களா அப்படின்றார் கமல் சார். உடனே திருப்பி அப்படியே எடுத்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு கிடக்கேன். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து கூட வருபட்டது வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவும் மாயாவும் தான் கன்ஃபார்ம் மாட்டுவாங்க. ஏன்னா அவன் வந்து கார்டை இது பண்ண பொழுது அவங்களும் வந்து இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்கிறாங்க. ஆனால் மாயா வந்து சும்மா இருங்கங்க அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் உங்களுக்கு உடந்தையா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியும் வந்து கண்டிப்பாக எழுப்புவார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா என்ன மாயா பூர்ணிமா நீங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் வந்து வரும். அப்போ அவங்களும் வந்து வருபடுவார்கள் அப்படிங்கிறது பாயிண்ட். சரியா, ஆனால் இந்த ஒரு பாயிண்ட்டை போட்டு உடைத்த அர்ச்சனாவுக்கு மொத ஹேட்ஸ் ஆஃப், வேற லெவல் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இது இவரை மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா விஜய் வர்மா தான் உண்மையை அடுத்து ஒத்துக்கிட்டார், என்னால் தான் நீ எந்த கேம் விளாண்ட, அது மக்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் சாரி சார் தப்பு பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாலும் உண்மையிலே இதுதான் நடக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சரியா, ஆனால் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா சீட்டிங் பண்ணி எப்படி விளையாட முடியும் டிக்கெட் ஃபினாலே?
அப்போ ஸ்பாட்டாக எலிமினேஷன் வந்து பண்ணணும், கரெக்டாக? நீங்கள் பாட்டு சீட் பண்ணிடலான்னு இருப்பீங்கன்னா நம்ம வந்து எப்படி விட்டுற முடியுமா? கண்டிப்பாக விட முடியாதுல்ல. அப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய கோரிக்கை. அதுவும் நிக்சன்லாம் வந்து கீழே தான் இருக்கான் ஓட்டிங்கில். அதை அதுக்காகத்தான் இன்றைக்கி அவ்வளோ ப்ரமோ வந்து லேட் ஆகிருக்கு கொஞ்சம். சரி உன்னை தூக்கிடலாமான்னு சொல்லி சேனல் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் கமல் சார் கிட்ட வந்து சேனல் பேசி சரி சரி வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா எலிமினேட் பண்ணியிருக்காங்க. டேய் இந்த வேலைக்கு போய் ரெண்டு தெருவில் பிச்சை எடுக்கலாம்டா போய் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் போல தெரியுது விஜய் டிவியில். ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நானும் அதான் யோசித்தேன். ஓ ஒரு வேளை தான் இதுதான் டிலேவா அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, இதெல்லாம் கேட்டுட்டு பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி அவங்களே கார்டில் அந்த இது இருந்துச்சு, கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து தூய மனிதர்கள் அப்படின்ற மாதிரி கூட முடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுனாலுமே சொல்கிறேன், நம்ம எபிசோடை பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு டிசைன் வந்து ஃபேக்டர் வரலாம். ஏன்னா அது வரைக்கும் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நம்ம நினச்சபடி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் இன்றைக்கி வந்து போட்டுட்டு அந்த விஜயவர்மா அப்புறம் அவன் பண்ண லீலைகள் எல்லாத்தையுமே போட்டாருன்னா வேறு லெவலில் இருக்கும். அது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.